KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப கன்னி ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு திரிகோணஸ்தானமான 9ஆம் இடத்து அதிபதியாகி சுக்கிரன் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து உச்சமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாசத்துல அடிக்க போகுது. அதோட உங்களுடைய ராசி அதிபதியாகிய புதன் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரனோட இருந்து நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார். இந்த நீச்சபங்க ராஜயோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக புகழ் என்பது உங்களுக்கு இந்த மாசத்தில் வரப்போகிறது. அதுவும் இல்லாமல் தந்தையின் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் என்பது அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற புதனால பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து நீங்க பாராட்டு மழையில் நனையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கேந்திர ஸ்தானமான 4 மற்றும் 7ஆம் இடத்துக்குரிய அதிபதி பாத்தீங்கன்னா குரு. அவர் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்து அதிபதியோட பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால நீங்க வந்து வெளிநாட்டு வேலைக்கு ஏதாவது நீங்க முயற்சி செய்றீங்கன்னா இந்த சமயத்துல வந்து உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அல்லது வெளிநாட்டுல வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வந்து படிப்பதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் புதிதாக நீங்க சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் இந்த குரு பாத்தீங்கன்னா சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. அதோட தந்தை வழி சொத்துக்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. சனியினுடைய 10ஆம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல விழுகுது. இதனால பெரும்பாலும் வந்து பழைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் நீங்க சொத்துக்கள் வாங்கும்போது பாத்தீங்கன்னா வில்லங்கம் எதுவும் இருக்குதா அப்படிங்கறத செக் பண்ணி பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா சனியினுடைய பார்வை விழுறதுனால சொத்துக்கள்ல வந்து வில்லங்கத்தின் மூலமாக டிலே ஆவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் இந்த ஏப்ரல் மாசத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பாத்தீங்கன்னா கண்டச்சனின்னு சொல்லி பேரு. இந்த கண்டச்சனினால பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அதோட நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா ஒற்றுமை என்பது இருக்காது. ஆகையால் இந்த சமயத்துல வந்து நீங்க விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் வந்து குடும்ப வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும். இந்த கண்ட சனினால பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து கூட்டு தொழில வந்து எதுவும் ஈடுபடக்கூடாது. ஏன்னா நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி 11ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால உங்களுடைய மனசுல வந்து என்னன்னா இந்த சமயத்துல வந்து தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதோட நீங்க செய்யற செயல்கள்லையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட செய்யணும். இருந்தாலும் குருவினுடைய 7ஆம் பார்வை பாத்தீங்கன்னா 3ஆம் வீட்டுல விழுகிறதுனால நீங்க செய்யற செயல்னால பாத்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அது வந்து உங்களை வந்து பாதிக்காது. ஆனால் இந்த நீச்சம் பெற்ற செவ்வாயானது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதி, அஷ்டமாதிபதி நீச்சமாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க வெளியிடங்களில் செல்லும் போது கவனமா இருக்கணும். ஏன்னா விபத்துக்கு சமமான கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது நோய்கள் பாத்தீங்கன்னா ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அந்த நோயினால வந்து என்னன்னா அவஸ்தைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
ஆகையால் உங்களுடைய உடல் நலத்துல வந்து நீங்க கவனமாக இருப்பது நல்லது. ஆக கன்னி ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி நடக்குதோ அவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல செல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சுக்கிர திசை அல்லது சுக்கிர புக்தி நடப்பவர்கள் பாத்தீங்கன்னா பேரும்புகழ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் வருவதோடு திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கிறது. குரு தசை குரு புத்தி நடப்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கிறது. அதோட பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட காதலிக்கிற கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய 9ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல விழுகுது. இதனால காதலிக்கிற கன்னிராசி நேயர்களுக்கு காதல்ல வந்து சக்சஸ் மட்டும் இல்லாம நல்ல ஒற்றுமை, அன்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே நேரம் ராகுவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல விழுவுறதுனால காதல் உணர்வுகள் பார்த்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாசத்துல குருவினுடைய அருள் இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துல வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இந்த மாசத்துல இருப்பாங்க. அதோட மனைவி வழியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு தன லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்பு கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரனோட பார்த்தீங்கன்னா சனி ராகுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து பெரிதாக ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதனால அவர்கள் மட்டும் படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. சனியினுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துல விழுகிறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளும் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. தொழில்சான அதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்க செய்கிற தொழிலின் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான மாசம் இந்த மாதத்தில் இருக்கிறது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து நீங்க அதிகமாக உழைக்க வேண்டி வரும். ஏன்னா சனி ராகுனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால நீங்க அதிகமாக உழைத்தால் மட்டும்தான் உங்களுக்கு லாபங்கள் என்பது வேலை பார்க்கும் இடத்துல கிடைக்கும். அப்புறம் சனி சூரியனுடைய சேர்க்கையை பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கு. இதனால வேலை பார்க்கும் இடத்துல உறக்கம் கெட்டு உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதனால உங்களுக்கு உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் மற்றும் நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற புதன் மற்றும் குருவினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் பேரும் புகழ் கிடைத்தாலும் இந்த கண்ட சனினால பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா தொந்தரவுகள் என்பது இந்த மாதத்தில் இருக்கிறது. அடுத்து வேலை பார்க்கும் இடத்துல ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், அடுத்து செவ்வாயினால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன தைரியங்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மூன்று விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமாக இருந்தால் இந்த ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் அருமையான மாதமாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.